தமிழக வெற்றி கழகம் தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் சொல்லுக்கு இணங்க மக்களை நேசி மக்களுக்காக சேவிசை என்பதற்கு ஏற்றாற்போல் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இறந்தவர்களுக்கு குளிர்சாதன பெட்டி சவப்பெட்டி பெட்டி சொற்கரதம் இவை அனைத்தும் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் சிவகலை பரம்பு பகுதியைச் சேர்ந்த கந்தன் அவர்களின் மனைவி வேலம்மாள் அவர்கள் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று வயது முதிர்வு காரணமாக காலமானார் அன்னருடைய பூத உடலை அடக்கம் செய்வதற்கான ஃப்ரீசர் பாக்ஸ் சொர்க்கரதம் பெட்டி இவை அனைத்தும் மனிதம் நிலைக்க தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் ஜனநாயகனின் தீவிர ரசிகரான சமூக ஆர்வலர் அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் எந்தவித கட்டணமும் இன்றி சேவையாக வழங்கப்பட்டது